காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி பனிரெண்டு. இக பர பலன்கள். சகல தேவதோ உபாசனா பலன்களையும் கொடுக்க வல்லவராக பிள்ளையார் இருக்கிறார் என்பதால் தான் ஸ்லோகத்தின் கடைசி வரியில் சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரோ துவை மாதுரோ அவத்யாத் சனஹ என்று சொல்லியிருக்கிறது. ஏக பர தெய்வமாக இருந்து கொண்டு அதனால் பிள்ளையாரே சர்வ சக்தியுடன் டைரக்டாக எந்த பலனை வேண்டுமானாலும் தரலாம். அல்லது மற்ற தேவர்களுக்கும் விக்ன நிவர்த்தி அருளுகிற சக்தி பெற்றவர் என்பதாலேயே அவர்கள் மீது தமக்குள்ள செல்வாக்கை கொண்டு நாம் விரும்பும் பலனை அவர்கள் கொடுக்கும்படி அவர் சிபாரிசு செய்யலாம். எப்படியானாலும் நமக்கு எல்லா விதமான பலன்களையும் அடைவிக்க பண்ணுவதில் அவர் வல்லவர். சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரர். சர்வார்த்தம் என்றால் நாம் விரும்பும் எல்லா பொருள்களையும் பலன்களையும் என்று அர்த்தம். மனுஷ வாழ்வின் லட்சியங்களாக நாலு சொல்வார்கள். சதுர்வித புருஷார்த்தம் என்று. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் அல்லது அறம், பொருள், இன்பம், வீடு என்பது இதுதான். இந்த நாலு புருஷார்த்தங்களையும் தரவல்லவர் பிள்ளையார் என்றும் சர்வார்த்த பிரதிபாதனைக சதுர என்பதற்கு அர்த்தம் செய்து கொள்ளலாம். காமம், மோக்ஷம் என்பதுதான் முறையே இகம், பரம் இவ்விரண்டையும் தருகிறார் என்றால் அதில் அடங்காதது எதுவுமே இல்லை. இகத்துக்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட காமம் நம்மை இதிலேயே புதைத்து பரத்தின் பக்கமே போக முடியாமல் தடுத்துவிட்டால் நாம் பிறவி எடுத்து என்ன புண்ணியம்? அதனால்தான் அதை முதலில் நெறிப்படுத்தி தருவதற்காக தர்மத்தை முதல் புருஷார்த்தமாக வைத்திருக்கிறது. காமம் அதாவது ஆசை என்பது மனசிலே இருக்கிற விஷயம். அதன் நிறைவேற்றத்துக்கு பல வஸ்துக்கள் வேண்டும். இந்த வஸ்துக்களை பெற நமக்கு வசதி இருந்தால்தான் ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த வசதியை தருவதுதான் இரண்டாவது புருஷார்த்தமான அர்த்தம் என்கிற பொருள் செல்வம். இந்த பொருள் செல்வத்தை நம்முடைய சொந்த ஆசைகளுக்காக இல்லாமல் பரநலமாக செலவிடவும் இடம் இருக்கிறது. இப்படி பண்ணும்போது இரண்டாவது புருஷார்த்தமான அர்த்தமே முதல் புருஷார்த்தமான தர்மத்தை நமக்கு கொடுக்கிறது. அனர்த்த ஹேதுக்களான அர்த்த காமங்களுக்கு முன்னால் முதலிலே தர்மத்தின் பிடிப்பு இருந்து அதோடு இவற்றை சேர்த்து அனுபவித்தால் நாளாவட்டத்தில் பக்குவம் ஏற்பட்டு நாலாம் புருஷார்த்தமான மோட்சத்தின் வழியில் கொண்டுவிடும். பிரதிபாதன ஏக சதுர, கொடுக்க வல்ல ஒரே ஒருவர், இக பர நலன்கள் பலன்கள் எல்லாவற்றையும் கொடுப்பதில் சதுரர், திறமை மிக்கவர் பிள்ளையார்தான்.